அண்ணா ஹசாரேவா மாறி நிக்கிறாங்களா அனிதா சம்பத், இல்ல ஜஸ்ட் ஆர்வ கோளாரா வியூஸ்க்காக அப்படிங்கறத பார்க்கலாம் இந்த வீடியோல வாங்க. அண்ணா ஹசாரே மாதிரியே உருவெடுக்க முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்களா இங்க சில பேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணா ஹசாரே ஒரு வேஸ்ட் பீஸ் தான், rss ஓட கைக்கூலி தான், rss மறு உருவம் தான். அந்த வேஸ்ட் பீஸே எல்லாரும் அடிச்சு துவைச்சு காய போட்டுட்டு இப்ப ஆளே அட்ரஸ் இல்லாம இருக்கிறாரு. அவரை மாதிரியே உருவெடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்கன்னு பாத்தீங்கன்னா, சினிமா துறையில் சங்கர் அவர்களா இருக்கட்டும், இல்ல அரசியல்ல வந்திருக்கிற seeman ஆ இருக்கட்டும், இப்போ கொள்கையே இல்லாம கொள்கை இப்பதான் உட்கார்ந்து லிஸ்ட் போட்டுட்டு இருக்கிற விஜயா இருக்கட்டும், ஆக்டர் விஜயா இருக்கட்டும், எல்லாருமே கையில எடுக்கிறது அப்படின்னா ஊழல் லஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பப்ளிசிட்டி வேணுமா, வியூஸ் வேணுமா, ஊழல் லஞ்சம் இதெல்லாம் வந்து கையில எடுத்துக்கலாம். இல்ல ஜஸ்ட் எனக்கு வந்து வியூஸ் தான் வேணும், சப்ஸ்கிரைபர்ஸ் தான் வேணும் அப்படின்னா இப்ப யாரு அரசியல்ல அரசாங்கத்துல உட்கார்ந்து இருக்காங்களோ அவங்க நாலு அடி அடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவங்களுக்கு எதிர்க்கிறதுக்கு இங்க மட்டும் இல்லைங்க, வெளிநாட்டுல இருந்தெல்லாம் காசு கொடுத்துலாம் வந்து என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? அப்போ இங்க இருக்கிற அரசாங்கத்தை நாலு அடி அடிச்சுன்னா வியூஸ், சப்ஸ்கிரைபர்ஸ், இன்னும் கொஞ்ச நாள் போனா காசு கூட வரும் அப்படிங்கறனால நிறைய பேர் அதை வந்து கையில எடுத்திருப்பாங்க. அதெல்லாம் நம்ம தப்பு சொல்ல, அது அவங்களுடைய மாற்று கருத்து, இல்லைன்னா மாற்று அரசியல், இல்லைன்னா பணம் சம்பாதிக்கிற வழி, இப்படி எது வேணா எடுத்துக்கலாம். சரி, அது அவங்களுக்கு தெரிஞ்சதை செஞ்சுட்டு இருக்காங்க. சரி, அப்படி என்ன நடந்துச்சுன்னு ஃபர்ஸ்ட் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. காஞ்சிபுரம் மாவட்டத்துல கொழுமணியூர் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்கு போல, அங்க ஏதோ ஒரு கோவில் இருக்கு போல, அங்க அனிதா சம்பத் வந்து விசிட் அடிக்கிறாங்க. அந்த ஊராட்சியில வந்து ஒரு போர்டு வச்சிருக்காங்க. அதாவது இந்த குளம் அமைக்கிறதுக்கு எவ்வளவு செலவாச்சு, நடைபாதை அமைக்கிறதுக்கு எவ்வளவு செலவாச்சு அப்படிங்கிற ஐட்டமைஸ்டு டீடைல் இன்ஃபர்மேஷன் கொடுக்கல. ஆனா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குளம் அமைக்க நடைபாதை அமைக்க வந்து இவ்வளவு செலவாச்சுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பதினோரு லட்சத்தி அறுபதாயிரம் கிட்ட வந்து போட்டிருக்காங்க. ஸோ இவங்க என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, இந்த குளமா, இந்த இந்த படிக்கட்டு அமைக்கிறதுக்காக பதினோரு லட்சம் ஆச்சு, எங்க ஊர் பக்கம் நாங்க வந்து வீடே கட்டியிருந்தோம்னா இவ்வளவு ரூபாய்க்கு கட்டியிருப்போமே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ அனிதா சம்பத் கிட்ட நம்ம என்ன கேட்கணும் அப்படின்னா, வீலாக்லாம் நிறைய போடுறீங்க, நான் இந்த நாட்டுக்கு போனேன் அந்த நாட்டுக்கு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களோ அதை வந்து நீங்க போட்டீங்கன்னா பேன் எல்லாரும் பார்ப்பாங்க. அங்க போயிட்டு அவங்க ஏதாவது ஒரு சிக்கல்களை ஃபேஸ் பண்றாங்க அப்படின்னா, எங்க நீங்க இப்படி சொன்னீங்க ஆனா அங்க அப்படி இல்லை அப்படின்னு சொல்லும் போது நம்ம என்ன சொல்லிக்கலாம் அப்படின்னா, நான் போகும்போது அப்படி இருந்துச்சு இப்ப இல்ல அப்படின்னு சொல்லிருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு அங்க போனப்போ அந்த ஃபெசிலிட்டிஸ் இருந்திருந்துருக்கலாம், ஆனா உங்களுக்காக விசாரிக்கணும்னு தோணிருக்காது, இல்ல விசாரிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்காது. நீங்க அப்படியே வந்து வீலாக்ல பண்ணிருப்பீங்க. இங்க இருந்து போறவங்க போய் கஷ்டப்பட்டான்னு வச்சுக்கோங்க, எனக்கு தெரியாதுங்க இப்ப மாத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டண்ட் அடிச்சிடலாம், இல்ல பேக் அடிச்சிடலாம்னு வச்சுக்கோங்க, அது வேற. ஆனா இந்த இடத்துல ஒரு போர்டு வச்சிருக்காங்க அப்படின்னா நீங்க எவ்வளவு பொறுப்புணர்ச்சியோட இருக்கணும் அப்படின்னா, பாக்குறீங்க உங்களுக்கு ஷாக்கிங்கா இருக்கு, பாக்குறவங்களுக்குமே ஷாக்கிங்கா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய விஷயத்துல தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட இதை காமிச்சு இது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நீங்க வந்து வீடியோ போஸ்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் இல்லாட்டினா ஆர்டிஐல வந்து தகவல் பெறும் சட்டத்தின் கீழ வந்து நீங்க வாங்கிக்கலாம். இல்ல அவ்வளவு கஷ்டப்பட வேணாம்னா அந்த ஊர்ல தானே இருக்கீங்க, அங்க இருக்கிற அந்த ஊராட்சி அவங்களுடைய ஆபீஸ் கிட்ட போயிட்டு கூட நீங்க கேட்டிருந்துருக்கலாம். இந்த சமூகம் மேல உங்களுக்கு அவ்வளவு அக்கறை, அதனாலதான் நீங்க வீடியோ பிடிச்சு போடுறீங்க, வியூஸ்க்காகலாம் இல்லை அப்படின்னா நீங்க இதெல்லாம் ஏதாவது ஒண்ணு செஞ்சிருந்துக்கலாம். இப்போ இந்த வீடியோவை நான் வந்து ரெக்கார்ட் பண்ணணும்னு நினைச்சேன் மூணு நாளைக்கு முன்னாடி உங்களோட நியூஸ் வந்தப்போ. அப்போ வந்து அவ்வளோ ஆக்சுவலா இவ்வளோ வைரல் கூட ஆகாத சமயம், ஐட்டமைஸ்டு டீட்டெயிலை கவர்மெண்ட் ஷேர் பண்ணாத சமயத்துல நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்திரிகையாளர் அவங்கள வந்து சந் அவங்க கிட்ட வந்து நான் கேட்டேன். எனக்கே ஒரு புரிதல் இருந்துச்சு ஆக்சுவலா எட்டு லட்சம் வரைக்கும் கண்டிப்பா இதுக்கு செலவாகும் அப்படின்னு. ஏன்னா நடைபாதையெல்லாம் அமைச்சிருக்காங்க, அப்புறம் வந்து குளம் அப்படிங்கிறப்போ அது நீர் ஆல்ரெடி த தண்ணி வந்து ஆல்ரெடி இருக்கிற இடம் அப்படிங்கிறனால அந்த மண் வந்து ரொம்பவே புசு புசுன்னு இருக்கும் இல்லையா? அப்போ அங்க வந்து ஒரு கல்லை சுத்தி ஆஹ் கட்டி காங்கிரீட் போட்டு அதுக்கப்புறம் படி அமைக்கணும் அப்படிங்கிறது வந்து சின்ன ப்ராசஸ் கிடையாது. அப்புறம் நடைபாதை அப்படிங்கிறப்போ அங்கேயுமே வந்து உங்களுக்கு சிமெண்ட் ரோடு போடுறதுக்கு அதுக்கு செலவாயிருக்கும். அப்புறம் வந்து அங்க நிறைய வந்து நான் இது பார்த்தேன், ஸ்டோன் பெஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்ல பெஞ்ச் அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அது வந்து அமைச்சிருந்தாங்க. அந்த போட்டோஸ்ல தெரிஞ்சிச்சு, நீங்க நீங்க காமிச்ச அந்த வீடியோல தெரிஞ்சிச்சு. அப்போ அந்த சுத்தியும் அந்த ஸ்டோன் பெஞ்ச் போட்டிருப்பாங்க, அதாவது வாக் பண்ணி போறவங்க ரெஸ்ட் எடுக்கிற மாதிரியான ஒரு காரணத்துக்காக. அப்புறம் வந்து லைட்ஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க, நைட் லைட்ஸ் எல்லாம். இதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பா செலவாயிருக்கும். அப்போ என்னோட அசம்ஷன் வந்து நான் வெளிநாட்டுல இருக்கிறதுனால என்னோட கணக்குப்படி எட்டு லட்சத்துல இருந்து ஒன்பது லட்சம் வரைக்கும் ஆயிருக்கும் அப்படின்னு இருந்துச்சு. அப்ப நான் கேட்டப்போ அவங்களும் வந்து அதே தான் சொன்னாங்க, ஆகும்பா அப்படின்னாங்க. சரி, இப்போ ஒரு வீடியோ போடுற எனக்கு உங்களுக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிறப்பவுமே ஆஹ் எனக்கு ஒரு புரிதல் இருக்கு. நான் அந்த ஊர்ல தான் பிறந்தேன் வளர்ந்தேன் அப்படிங்கறதுனால எனக்கு ஒரு புரிதல் இருக்கு. அப்படி உங்களுக்கு இருந்திருந்திருக்கணும். இல்ல நீங்க ரொம்ப குட்டி பிள்ளை, உங்களுக்கு அவ்வளவு புரிதல்லாம் இல்ல, ஆர்வ கோளாறு மட்டும்தான் இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணியிருந்திருக்கணும்னா இதை மாதிரி யார்கிட்டயா கேட்டிருந்திருக்கலாம், அதான் தகவல் பெறும் சட்டத்தின் மூலமா வாங்கி இருந்திருக்கலாம் இன்ஃபர்மேஷன். இல்லைன்னா அந்த ஊர்ல தானே இருக்கு இருந்தீங்க, போய் யார்கிட்டயா கேட்டு அந்த ஊராட்சி டிபார்ட்மெண்ட்லயே போயிட்டு வாங்கி இருந்திருக்கலாம். இதெல்லாம் எதுவும் செய்யாம நீங்க வீடியோ போட்டதுங்கிறது ஆக்சுவலா வந்து பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிற புரிதல் கூட இல்லை. சரி, இது ஏன் இந்த மனநிலை உங்களுக்கு வருது அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு ஒண்ணு புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. நீங்க வியூஸ்க்காக நிறைய வீலாக்ஸ் எல்லாம் போடுறீங்க, அதெல்லாம் வேற. உங்ககிட்ட எவ்வளவு நகை இருக்கு, நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னு பிக் பாஸ்லயே நீங்க சொல்லியிருந்தீங்க. அதாவது ஒரு மணி நேரம் நான் நடந்து வந்திருக்கேன் ஆஹ் டியூஷன் எடுக்கிறதுக்கு, காலைல செருப்பு ஒரு சமயம் வந்து போச்சு, அப்படியே நான் இழுத்துக்கிட்டே வந்து நடந்து வந்து டியூஷன் எடுத்தேன் அப்படிலாம் சொல்லியிருக்கிறீங்க. ஸோ இவ்வளவு தூரம் நீங்க வந்து ஒரு விஷயத்த கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்திருக்கீங்க அப்படிங்கிற புரிதல் இருக்கு. இப்போ அதுல இருந்து எனக்கு ஒரு கேள்வியும், ஏன் நீங்க இந்த மனநிலைக்கு போனீங்க அப்படிங்கிறதுல என்னால வந்து ஒரு ஓரளவுக்கு வந்து யூகிக்க முடியுது அப்படின்னா, ஒண்ணு வந்து ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுடைய மரணத்தன்னைக்கு நீங்க போட்ட ஒரு கண்டென்ட் வந்து ரொம்பவே வைரல் ஆச்சு. நிஜமாவே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அரசாங்கத்தை நோக்கி தான் கேள்வி கேட்டிருந்தீங்க, நாங்க எப்படி வந்து இங்க வாழ பயமா இருக்கு, ஒரு இவ்வளவு பெரிய தலைவருக்கே வந்து இப்படிலாம் நடக்குது அப்படிங்கிறப்போ சாதாரண மனுஷங்க எங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா கேள்வி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலா ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த வீடியோ. ஆனா அது அவ்வளவு தூரம் வைரல் ஆனனாலேயோ என்னமோ, ஏற்கனவே உங்களுக்கு ஒரு மனநிலை உண்டு. பிக் பாஸ்லயுமே நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, நான் நினைக்கிறதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு நடந்துக்குவீங்க.
அப்படி இருக்கிறதுல ஒண்ணும் தப்பு இல்லை, நம்ம நினைக்கிறது சரிதான் அப்படின்ட்டு. ஆனா அதுவே வந்து ஒரு பொது சமூகத்துக்கான ஒரு விஷயமா வரும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கிராஸ் செக் பண்ணணும். சரி, இங்க வரலாம். ஆம்ஸ்ட்ராங் அண்ணா இது வந்து பாப்புலர் ஆன உடனே நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மனநிலை மறுபடியும் வந்து துளிர் விடுதுன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம பேசுறதெல்லாம் சரி, நம்ம நினைக்கிறதெல்லாம் சரி அப்படின்ட்டு. அதனாலதான் இங்க போனோடனே பொசுக்குன்னு ஒரு வீடியோ எடுக்கிறீங்க, வீடியோ போட்டுறீங்களா என்னன்னு தெரியல. இல்ல இந்த வீடியோ அதுக்கு முன்னாடி ரெக்கார்ட் பண்ணதா உங்க மனநிலையே எப்பயுமே அப்படியா அப்படின்னு தெரியல. இன்னொன்னு, நீங்க அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்தீங்கல்ல, இப்ப இந்த கேள்விகள் நான் எடுக்கிறேன் உங்களுக்கு. ரீசெண்டா வந்து பெண்கள் மகளிருக்காக வந்து பஸ் இலவசம் கொடுத்தாங்க இந்த அரசு. அதை பத்தி ஏதாவது பேசுனீங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவ்வளவு தூரம் ஒரு மணி நேரம் வந்து பஸ் காசு பத்து ரூபா மிச்சம் பண்றதுக்காக நான் நடந்து வருவேன்னு பேசுற நீங்க இது வந்து ஒரு சிறந்த திட்டம் அப்படின்னு பேசியிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் R N Ravi, R S S சார்ந்தவர், அவர் வந்து டீ சாப்பிட்டதுக்கு வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ லட்சக்கணக்குல வந்து கணக்கு சொல்லியிருந்தாரு. அந்த கணக்குக்கு ஏதாவது நீங்க கணக்கு கேட்டீங்களா அப்படின்னா இல்ல. சரி, அப்புறம் அம்மையார் அவர்கள் வந்து இவ்வளோ இட்லி சாப்பிட்டாங்க அப்படின்னு ஒரு கணக்கு வந்துச்சு. அந்த கணக்குக்கு நீங்க ஏதாவது கணக்கு கேட்டீங்களா அப்படின்னா இல்ல. இப்படி எதுக்கெல்லாம் கணக்கு கேட்கணுமோ அதுக்கெல்லாம் கணக்கு கேட்கல. ஆனா இதை அடிச்சா நான் பாப்புலர் ஆவேன் அப்படிங்கறதுக்காக ஒரு விஷயத்த அடிக்கிறீங்களா, இல்லைன்னா ஜஸ்ட் ஆர்வ கோளாறுல தான் செஞ்சுட்டீங்களா அப்படின்னு தெரியல. நீங்க தான் அதுக்கு விளக்கம் கொடுக்கணும். ஆனா ஆஹ் ரீசெண்டா தமிழ்நாடு ஃபேக்ட் செக் அவங்களுடைய டிஎன் ஃபேக்ட் செக் நினைக்கிறேன், அவங்க வந்து ஐட்டமைஸ்டு டீடைல்ஸ் கொடுத்துருந்தாங்க. நடைபாதைக்கு எவ்வளவு செலவாச்சு, அப்புறம் குளம்ல படி அமைக்க எவ்வளவு செலவாச்சு அப்படிங்கிற மாதிரியான லிஸ்ட் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறம் ஃபேக்ட் செக் பண்ணி போட்டதுக்கு அப்புறம் சமூக பொறுப்புணர்ச்சியோட நீங்க அந்த வீடியோ டெலிட் பண்ணியிருந்தா ரொம்ப சந்தோஷம். இல்ல எல்லாரும் தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி டெலிட் பண்ணியிருந்தாலும் ஓகே, பரவாயில்ல, டெலிட் பண்ணதுக்கு வாழ்த்துக்கள். கடைசியா என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வியூஸ்க்காகவோ காசுக்காகவோ ஃபாலோயர் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவோ நீங்க ஏதாவது பதிவேற்றம் செய்றீங்க, வீடியோஸ் வந்து போடுறீங்க அப்படின்னா போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆளும் கட்சியை வந்து கேள்வி கேட்கக்கூடாதா அப்படின்னா கேட்கலாம். தயவுசெய்து இந்த மாதிரி எங்க நடந்தாலும் கேளுங்க. ஆனா சின்ன ஒரு செக், ப்ரீ செக் பண்ணிக்கோங்க. இது சரியா, நம்ம தப்பா யோசிக்கிறோமா இல்ல நம்ம சரியா யோசிக்கிறோமான்னு ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்டயாவது நீங்க கேட்டுக்கோங்க. நம்மளுக்கு தான் எல்லாம் தெரியுது அப்படின்னு நடந்துக்கணும்னு அவசியம் இல்ல. பர பர பரன்னு நான் இப்பவுமே போடுவேன் அப்படின்னு வீடியோ அப்லோட் பண்ணணும்னு அவசியம் இல்லை.